ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து தேங்காய் பால் சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் இன்றைக்கி வந்து 1 kg rice பண்ண போகிறேன். அதுக்கு வந்து 6 வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அந்த ஸ்பைசஸ் கூட ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்சம் நெய்யும் போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தான் நெய் போட்டேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டோன்னா ஈஸியாக அது வதங்கிரும். அப்புறம் நான் 3 தக்காளி எடுத்தேன் இன்றைக்கி. 3 தக்காளி நல்லா பழுத்த தக்காளி எடுத்து அதே நல்லா போட்டு வதக்கணும். நம்ம வதக்கிட்டு இருக்கிறப்ப அந்த கண்ணாடி பதம் வரும் வெங்காயத்துக்கு. அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் இன்றைக்கி காரத்துக்கு 4 பச்சை மிளகா தான் போட்டேன். ஏன்னா ரொம்ப கம்மியாக தான் நான் போட்டேன். அப்புறம் ஒரு பாதி தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா கட்டியாக எடுத்து வச்சுட்டேன். இங்கே நல்லா வதங்கினதுக்கு பிறகு இது கூட இஞ்சி பூண்டு கொஞ்சம் நம்ம போட்டுக்கணும் வாசனைக்கு ஏற்ப. நான் ஒரு ஸ்பூன் போட்டேன். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் பாலை நம்ம இது கூட சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி அரிசியை வந்து நான் ஊற வச்சுருந்தேன். ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சு அதை வச்சுருந்தேன். அதையும் எடுத்து இந்த தேங்காய் பால் கொதித்த உடனே அது கூட நம்ம மிக்ஸ் பண்ணணும். தண்ணி வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு உப்பு பார்த்துக்கோங்க. இது காரம் வந்து மிளகா மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. இது சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் தம் போட்டுருங்க. கொஞ்சம் வெயிட்டான பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா உதிரியாக வந்திருக்கும் தேங்காய் பால் சாதம். அப்புறம் ஃபைனலி வந்து கொஞ்சம் நெய் விட்டு அது கூட மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்குலாம் அது ரொம்ப பிடிக்கும். நல்லா வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிப்பியில் நம்ம சந்திக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி இந்த தேங்காய் பால் சாதம் வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி, எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? Okay, bye.